இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், வீட்டிலேயே சிம்பிளான மெத்தடில் ஒரு ஏசி வந்து எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். அழகாக வந்து செஞ்சாச்சு. இது வந்து சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கூலிங் ஆகுதுங்க. வீட்டுக்குள்ளே வச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நேரத்துலேயே வந்து கூலிங் எஃபெக்ட் வந்து தருது. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஏசி எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே பார்க்கலாம்.
இது செய்கிறதுக்கு வந்து பெலிட்டேர் மாடல் தான் யூஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட்டை வந்து தரும். இந்த லெட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடம் பயங்கரமாக கூலிங் ஆகும். இந்த சைடு வந்து பயங்கரமாக ஹீட் ஆகும். ஒரு 12 வோல்ட் பவர் சப்ளை வந்து கொடுத்தாலே வந்து போதுமானது தான். இது வந்து ஒரு 2 இதுவும் வந்து வாங்கிக்கோங்க. அது போக வந்து இதை வந்து ஒரு கிட்டாவே வந்து தனியாக வந்து விற்கிறாங்கங்க. இது வந்து எல்லாமே நான் மேக்கர் பஜார்லேருந்து தான் வாங்கினேன். நீங்கள் அமேசான், ஃப்ளிப்கார்ட் எதில் இருந்தனாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஃபேனு, டிசி ஃபேன் வந்து ஒன்று இருக்கும், கூலிங் ஃபேன் சிபியூ. அது போக ஹீட் சிங்க் வந்து தந்துடுவாங்க. அது வந்து நம்ம அந்த ஹீட் ஆகிற பகுதியை வந்து அந்த இடத்துல வந்து அந்த பேஸ்ட் வந்து தெர்மல் பேஸ்ட்டும் இருக்கும். ஸோ அந்த இதை வச்சு வந்து மேலே வந்து வச்சுட்டு இங்கே இப்படி வச்சாலே போதும். இங்கிட்டு வந்து பயங்கரமாக வந்து ஹீட் ஆகிறத வந்து ஸ்ப்ளிட் பண்ணி அப்படியே வந்து ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா கூலிங் வந்து படுத்திடும். முன்னாடி வந்து கூலிங் ஆகிறது அப்படியே வந்து கூலிங் எஃபெக்ட்டை வந்து தரும். முன்னாடி வந்து கூலிங் எஃபெக்ட்டை வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி தான். அது போக வந்து ஒரு சிபியூ ஃபேன் வந்து ஒரு 2-3 வந்து எடுத்துக்கோங்க. இது வந்து கூலிங்கான காற்றை வந்து ஃபோர்ஸாக வந்து வெளியேற்றுறதுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, ஓகே, இந்த திங்ஸ் இருந்தால் போதும். அதுக்கடுத்து வந்து நம்மளுக்கு வந்து அந்த சின்னதாக வந்து ஒரு சர்வோ டெஸ்டர் வந்து தேவைப்படுங்க. இது வந்து எதுக்காகனா சர்வோ மோட்டரை வச்சு அந்த ஸ்விங் கண்ட்ரோல் வந்து பண்ணுவோம். ஸோ அதில் வந்து ஆட்டோமேட்டிக்காகவும் வைக்கலாம், அது போக வந்து தனியாக வந்து ஸ்விங் ஆகிற மாதிரி வைக்கலாம். அது போக நம்மளுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பவர் சப்ளை வந்து ஒரு 3.7 வோல்ட்லேருந்து தரலாம். நான் ஒரு 5 வோல்ட்டு தந்திருக்கேன். அதுக்கடுத்து இதில் வந்து ஒரு அடாப்டரில் வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். அதாவது நம்ம பவர் பேங்க்கு, அதுக்கடுத்து நம்ம சார்ஜிங் ஏற்றுற அடாப்டர் எதுலனாலும் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஆட்டோமேட்டிக்கில் இல்லை, மேனுவலில் வச்சுருக்கேன். நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி மாறுது பார்த்தீங்களா. ஸோ ஏசியில் அந்த ஏற்ற மாதிரி வந்து காற்று வர்றதுக்கு ஏற்ற மாதிரி வந்து செட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து வந்து நடுவில் உள்ளதுக்கு அடுத்து வந்து ஆட்டோமேட்டிக்குங்க. இப்போ பாருங்கள், ஆட்டோமேட்டிக் டெஸ்ட் வைக்கிறோம் அப்படின்னா அதுவும் ஆட்டோமேட்டிக்காக வந்து பார்த்திங்கன்னா அது வந்து ரொட்டேட் ஆகிக்கிட்டே இருக்கும். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக ஸ்விங் ஆகிற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். ஸோ அதனால் ஒரு சர்வோ டெஸ்டர் வந்து வச்சுக்கோங்க. அர்டினோ போர்ட்லேயும் கோடு வந்து எழுதிக்கலாம். அதுக்கடுத்து ஒரு தெர்மாஸ்டேட் வந்து தேவைப்படும். இது வந்து எவ்வளவு ஹீட் வந்து இருக்குது, எவ்வளோ கூலிங் ஆகுது அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்கு நம்மளுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை வந்து ஃபிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த திங்ஸ் இருந்தால் போதும். அதுக்கடுத்து எல்லாத்தையும் பிவிசி சீட்டை வச்சு தான் பண்ண போகிறோம். அதுக்கடுத்து ஒரு 3 இன்ச்சு பைப்பை வந்து பாதியாக வெட்டி வந்து எடுத்திருக்கேன். இதை வந்து அந்த ஸ்விங் கண்ட்ரோலுக்கு வந்து செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்க. ஸோ இதை வந்து எப்படி சீட்டாக மாற்றுனேன் அப்படின்னா ஈஸி தான். அப்படியே வந்து அடுப்பில் இந்த மாதிரி காமிச்சு காமிச்சு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இந்த மாதிரி வந்து ஸ்ட்ரைட் ஆக்கிக்கிட்டே இருந்தால் போதும். அப்படியே ஒவ்வொரு பகுதியாக வச்சு வச்சு ஒரு சமமான பகுதியில் வச்சு அப்படியே அழுத்தம் கொடுத்துக்கிட்டே இருந்து கொஞ்சம் காய விட்டுக்கிட்டே இருந்தாலே போதும். நல்லா வந்து சீட் வந்து ரெடி ஆயிரும். இதை வந்து கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக வெட்டியிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ பெரிய ஏசி வேணுமோ எந்த மாதிரினாலும் நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த 2 பெல்லிட்டியர் மாடலை வந்து செட் பண்ணுறதுக்கு இது போதுமானது. ஸோ அதனால் ஒரு அடிக்கு கொஞ்சம் கூட இருக்கிற மாதிரி வந்து வெட்டி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டேன். ஃபஸ்ட்டு வந்து இந்த பெண்டாக இருக்குது பார்த்தீங்களா, நம்ம அந்த 3 இன்ச்சு பிவிசி பைப்பை வெட்டியிருப்போம் பார்த்தீங்களா, அதை வந்து இந்த மாதிரி வச்சு விட்டு அப்படியே வந்து கொஞ்சம் வந்து ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஃபஸ்ட்டு ஒட்டிடுங்க. இது வந்து பாதியாக வெட்டி அதுக்கும் கொஞ்சம் வெட்டியிருக்கேன். ஸோ அதனால் இந்த மாதிரி வச்சு ஒட்டுறோம் அப்படின்னா இந்த மாதிரி வந்து அந்த பெண்டாகி வந்து இருக்கும்.
ரெண்டு சைடுமே நல்லா ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஒட்டிடுங்க. அதுக்கடுத்து மேலே தெர்மோஸ்டேட் வந்து மாட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி வந்து ஒரு செவ்வகமாக அந்த மாதிரி வெட்டிக்கிட்டேன் அளவு எடுத்து. இதை தான் வந்து மேலே வந்து மாட்டுவோம். அது போக சைடு ரெண்டு தான் வந்து மாட்டி விட்டுறணும். சைடுக்கு வந்து சப்போர்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி ரெண்டு இது வந்து நான் பிவிசி சீட்டையே இந்த மாதிரி வந்து பெருசாக வந்து வெட்டியிருக்கேன். இதுனா வந்து அளவுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் செய்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அளவு தாங்க. நீங்கள் எந்தெந்த அளவில் வைக்கணுமோ அளவில் வந்து வச்சு வந்து வெட்டிக்கிட்டால் போதும். அங்கங்கே வச்சு ஃபெவிக்விக்கை வந்து இந்த மாதிரி வந்து சாய்ச்சி செங்குத்தாக வச்சுட்டு இந்த மாதிரி ஃபெவிக்விக் அப்ளை பண்ணுறீங்கன்னா கொஞ்சம் நல்லா வந்து ஒட்டிக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக வந்து ஒட்டிக்கிருச்சு. கடைசியாக எல்லாத்தையும் நல்லா தேய்ச்சி விட்றலாம். அந்த ஓரம்னா வந்து அதிகமாக வந்து சீட்டு இருக்குது. அவ்வளோதான், ரெண்டு சைடும் இந்த மாதிரி வச்சு ஒட்டிட்டேங்க. அதுக்கடுத்து நடுவில் உள்ளதை இந்த மாதிரி வந்து ஃபிட் பண்ண போகிறோம். நடுவில் வந்து வைக்கிறது இது ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், அவ்வளோதான். அங்கிட்டு பெண்ட் ஆகிறது உள்ளே போனால் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி வச்சு விட்டு இந்த சைடும் சப்போர்ட் இருக்கும், இந்த சைடும் சப்போர்ட் இருக்கும். அது போக கீழேயும் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ஒட்டினா போதும். அந்த மாதிரி சமமாக வச்சு எல்லா இடமும் ஃபெவிக்விக் அப்ளை பண்ணி ஒட்டிடுங்க. கடைசியாக க்ளூ கூட கொஞ்சம் அப்ளை பண்ணி ஒட்டினாலும் ஒட்டி விட்ருங்க. அவ்வளோதான். இதை ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு முடிஞ்சிடும். எல்லா சைடும் இருக்கிற மாதிரி வந்து ஒட்டி விட்ருங்க. அது போக அந்த ஓரம் வந்து அந்த பெண்ட் ஆகிற சைடும் வந்து ஃபுல்லாக இருக்கிற மாதிரி அப்ளை பண்ணி விட்ருங்க. அப்படின்னா தான் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிடிக்கும். ஸோ நான் எல்லாமே இருக்கிற மாதிரி வச்சுட்டு நல்லா வந்து அமிக்க வந்து பிடிச்சிக்கோங்க ஒரு செகண்டு, அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். அதுக்கடுத்து தேவையில்லாத பகுதியெல்லாம் வெட்டி எடுக்க போகிறோம். நம்ம பிவிசி சீட்டை வந்து வச்சது வந்து அங்கே எக்ஸ்ட்ரா இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அப்படியே ஆங்குலர் கிரைண்டரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி வெட்டி விட்டுக்கிறேன். இந்த மாதிரி வெட்டி விட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக இருந்திருக்கும். அவ்வளோதாங்க. வச்சு தேய்ச்சி விட்ருங்க. எங்கெங்கே எக்ஸ்ட்ரா இருக்கோ அங்கே நான் வந்து இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். அவ்வளோதாங்க, இந்த மாடியூல் செஞ்சாச்சு. அதுக்கடுத்து ஸ்விங் வந்து ஆகிற மாதிரி வந்து செய்ய போகிறோம். அதுக்காக நீங்கள் அப்படியே வந்து அந்த இதை வந்து வெட்டி விட்டாலும் ஓகே தான். ஒரு 4 சென்டிமீட்டர் வந்து இந்த சைடை வந்து கேப் விட்டுக்கோங்க, அப்படின்னா தான் கரெக்டாக வந்துருக்கும். அங்கிட்டு வந்து சர்வோ மோட்டரையும் ஃபிட் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். ஒரு 4 சென்டிமீட்டர் கேப் விட்டுட்டு நடுவில் வந்து அப்படியே வந்து வெட்டி விட்டாலும் போதுங்க. ஃபஸ்ட்டு வெட்டி விட்ற போல கொஞ்சம் கேர்ஃபுல்லாக வந்து வெட்டி விடுங்க. எதுக்காகனா கொஞ்சம் அளவு மாறக்கூடாது. ஸோ நான் பென்சிலை வச்சு ஒரு கோடை வந்து போட்டுட்டு அப்படியே வந்து வெட்டி விட்டுக்கிறேன். ஸோ ஆங்குலர் கிரைண்டர் யூஸ் பண்ணியே வந்து வெட்டி விட்டுக்கிறேன். கொஞ்சம் சமமாக வந்து வெட்டி விட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கரெக்டாக வந்துருக்கும். அவ்வளோதாங்க. இதை வந்து பார்த்து வந்து வெட்டி விட்டுக்கிறேன். இதை வெட்டி எடுத்ததுக்கு அடுத்து இப்போ கொஞ்சம் வந்து பிளாஸ்டிக் இருக்குது, அதில் வந்து நான் கரெக்டாக ஆகுதா அப்படின்னு சொல்லி ஒரு டெஸ்ட்டுக்காக அங்கே வெட்டாமல் வச்சுருக்கேன். அதுக்கடுத்து வெட்டி விட்டுக்கலாம் அதை. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கரெக்டாக வந்து இந்த மாதிரி வந்து போயிட்டு போயிட்டு வருது, கொஞ்சம் கரெக்டாக வந்து இருக்குங்க. அதுக்கடுத்து நம்ம உள்ளக்க வந்து என்ன செய்ய போகிறோம்னா ரெண்டு ரீஃபில் வந்து சின்னதாக வந்து வெட்டி வெட்டி விட்டுட்டு அங்கே ரெண்டு சைடு ஒட்டி விட்டுட்டு நடுவில் கட்டு கம்பியை வச்சாலே போதும், அது கரெக்டாக வந்து நின்றுக்கிறோம். அந்த மாதிரி செட் பண்ணாலே போதும். அதுக்காக ரீஃபிலை வந்து சின்ன சின்னதாக வெட்டி எடுத்துகிட்டு அதை அங்கனக்குள்ளே வச்சு விட்டு ஃபெவிக்விக்கை வந்து அப்ளை பண்ணி விட்டால் போதும். ஃபெவிக்விக்கை அப்ளை பண்ணாலும் ரீஃபில் சரியாக நிற்காது. ஸோ அதனால் பேக்கிங் சோடா இல்லைன்னா அந்த பிவிசி சீட்டை வெட்டும் போது தூசியாக இருக்கும், அந்த தூசியை கூட போட்டு ஃபெவிக்விக்கை அப்ளை பண்ணிங்கன்னா நல்லா பிடிச்சிக்கிறோம். ஸோ அந்த மாதிரி வந்து போட்டு விட்டு நல்லா வந்து ஒட்டிடுங்க. அவ்வளோதான். இந்த ரெண்டு சைடு ஒட்டிட்டேன். அதுக்கு அடுத்து இந்த இதை வந்து காமிச்சிருக்க மாட்டேன். இது வந்து ரெடி பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. அந்த ஸ்விங் ஆகும் போல் காற்றும் அதுக்கேற்ற மாதிரி வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி வரணும். அதாவது கீழே வருது அப்படின்னா கீழே வந்து கீழ் நோக்கி வரணும் அந்த இதுக்கேற்ற மாதிரி. ஸோ அதுக்காக பிவிசியை வந்து சின்ன சின்னதாக வெட்டி அந்த இதுக்கேற்ற மாதிரி வச்சு இது ரெடி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுங்க. ஸோ இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
நம்ம ஆல்ரெடி வந்து அந்த சைடு ஒட்டி வச்சுருக்கோமா, ஸோ அதில் வந்து கட்டு கம்பியை வந்து வச்சு நல்லா வந்து ரெண்டு சைடு வச்சு போட்டு முறுக்கி விட்டுக்கலாம். முறுக்கி விட்டுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு கொஞ்சம் நீட்டாக வந்துருக்கும். அந்த ஸ்விங் ஆகுறதும் நல்லா கரெக்டாகும். அவ்வளோதான், முறுக்கி விட்டாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் உள்நோக்கி வராது. ஏன்னா சர்வோ மோட்ரு வந்து அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறோம். இப்போ வந்து நம்மளுக்கு ஜஸ்ட்டு வைக்கும் போது அது கரெக்டாக வந்து லூஸாக அந்த மாதிரி போயிட்டு வருதான்னு சொல்லிட்டு மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்து சர்வோ மோட்ரு இருக்குல்ல, அதுலேயுமே ஒரு கட்டு கம்பியை வந்து வச்சுட்டு நல்லா மடக்கி விட்ருங்க. மடக்கி விட்டுட்டு அங்கிட்டு வந்து நம்ம வந்து அதை மாட்டி விடணும். இப்போ மாட்டி விட்டாச்சா, அதுக்கடுத்து அந்த ஸ்விங் ஆகுறதுல வந்து நான் ஃபஸ்ட்டே ஒரு ஓட்டை வந்து போட்டிருந்தேன். அதில் வந்து இதை வந்து மாட்டி விட்டுற போகிறோம். அந்த ஸ்விங் ஆகுறதுல ஒரு எண்டில் வந்து நீங்கள் வந்து சின்னதாக வந்து ஒரு ஓட்டை வந்து போட்டு மாட்டி விட்டால் போதுங்க. ஃபஸ்ட்டு வந்து மாட்டி விட்டுட்டு எந்த டைரெக்ஷனில் வச்சா கரெக்டாக வந்து அதை மேலே தூக்குது கீழே இறக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. டெஸ்ட் பண்ணிவிட்டு அதை வந்து ஒட்டி விடுங்க. அப்படின்னா தான் கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா பாதி வரும் பாதி இது வந்து நின்றுக்கிறோம். ஸோ அதனால தான் இப்போ நான் எந்த டைரெக்ஷனில் வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு ஒரு டெஸ்ட் பண்ணிவிட்டு ஃபெவிக்விக்காக இல்லாட்டினா வந்து நீங்கள் க்ளூ அப்ளை பண்ணி வந்து ஒட்டி விட்ருங்க. ஒரு சின்னதாக ஒரு பிவிசி பைப்பை வச்சு தான் ஒட்டுறேன். எதுக்காகனா ரொம்ப கீழே வந்து போச்சு அப்படின்னா அது வந்து அப்படியே நின்றுக்கிறோம். ஸோ அதனால் அவ்வளோதாங்க. அதுக்கடுத்து இந்த பெலிட்டர் மாடல் இருக்குல்ல, இதை வந்து ஃபிட் பண்ண போகிறோம். இதை ஃபிட் பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். இந்த சீட்டை வந்து கடைசி ஒட்டினாலும் ஓகே தான், ஒட்டலைனாலும் விட்டுறலாம். அது போக இந்த வெளிட்டர் மாடலில் வந்து இந்த மாதிரி டைரெக்ஷனில் வந்து வச்சு வந்து ஒட்ட போகிறோங்க. இதுக்கு ஹீட் சிங்க் வந்து தந்திருப்பாங்க. அந்த ஹீட் சிங்கை வந்து நீங்கள் வந்து வெட்டி விட்டு கொஞ்சம் அப்ளை பண்ணி விட்றணும். அப்ளை பண்ணால் தான் அது வந்து அந்த ஹீட்டாக இருக்கட்டும் கூலிங்காக இருக்கட்டும் அந்த அலுமினியம் இதுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் வந்து ஈஸியாக வந்து படுத்தும். ஸோ அதனால தான் இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டு இதையும் வந்து எடுத்து விட்டு இந்த மேலே வந்து வச்சு விட்டுட்டு மேலே தான் கூலிங் ஆகும். ஸோ இதை வந்து கூலிங் ஆகிற சைடில் வந்து வச்சு விட்டு அப்படியே வந்து மேலே வந்து அந்த சின்னதை வந்து வச்சு விட்றணும். அதுக்கடுத்து அவங்களே ஸ்க்ரூ இந்த செட்டில் தந்திருக்காங்க. இது மேக்கர் பஜாரில் வந்து ஒரு செட்டுன்னு விற்றாங்க. ஸோ அப்படியே வாங்கினதுனால அதுக்கடுத்து சிபியூ ஃபேனையும் பின்னாடியே வந்து ஃபிட் பண்ணி விட்டாச்சு. அதுக்கும் ஸ்க்ரூ தந்திருந்தாங்க. அதையும் எல்லாத்தையும் வந்து சேத்தாப்பில் வந்து ஃபிட் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து எப்படி பண்ண போகிறோம்னா இந்த மாதிரி டைரெக்ஷனில் வந்து வைக்க போகிறோம். இதே இது ரெண்டு இது வைக்க போகிறோம். அதுக்காக இன்னொன்று செஞ்சு வந்து எடுத்துக்கிட்டேன். ஸோ ரெண்டு இது இருக்குது நம்மகிட்ட, இங்கிட்ட ஒன்று அங்கிட்ட ஒன்று. அப்படின்னா தான் கூலிங் எஃபெக்ட் வந்து நல்லா வந்து கிடைக்கும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து ஒரு பிவிசி சீட்டில் தான் வந்து வச்சு இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டிட போகிறோம். ஒட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து செட் ஆகிக்கிறோம். அவ்வளோதான். இதை வந்து நான் அதுக்கேற்ற மாதிரி ஓட்டை போட்டு எல்லாத்தையும் ஒட்டிட்டேன். இந்த மாதிரி வந்து வச்சு ஒட்டிக்கலாம். கரெக்டாக வந்துருக்குங்க. அந்த கூலிங்கான எஃபெக்டான காற்று அந்த சைடு வரும். அங்கே வந்து அந்த கூலிங்கான காற்றை வந்து வெளியே தர்றதுக்கு வந்து சிபியூ ஃபேனை வந்து ஒரு ரெண்டு இல்லைன்னா மூணு கூட வந்து வச்சு ஒட்டிக்கோங்க. நான் ரெண்டு ஃபேனை வந்து பக்கத்தில் பக்கத்தில் வந்து பெரிய ஃபேனாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால் இந்த மாதிரி வச்சு ஆங்கிளை மட்டும் லைட்டாக சாய்ச்சி வச்சு ஒட்டிக்கிறேன். அது போக இந்த சைடும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாத்தையும் க்ளூ அப்ளை பண்ணி நல்லா ஸ்ட்ராங்காக வந்து ஒட்டிக்கிட்டேன். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ஒரு ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு அடுத்து என்ன செய்ய போகிறோன்னா வயர் கனெக்ஷன்ஸ் எல்லாமே பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து அந்த தெர்மாஸ்டேட்டு இதெல்லாம் வந்து கனெக்ஷன் வந்து பண்ணி விட்டுட்டு நடுவில் வந்து ஃபேன் இருக்கிற சைடை வந்து அந்த சென்சாரை வந்து போட்டு விட்டாலே போதுங்க.
ஸோ எவ்வளோ ஹீட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியும். சரி, ஓகே, கம்ப்ளீட்டான ஒயர் கனெக்ஷன் நான் வந்து பண்ணதுக்கு அடுத்து நான் உங்களை ஃபுல்லாக வந்து ஒரு எக்ஸ்பிளைன் வந்து பண்ணிடுறேன். அதுக்கடுத்து உங்களுக்கு ஈஸியாக வந்து இருக்கும். சரி, ஓகே, எல்லாத்தையும் வந்து செட் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ வந்து நம்மளுக்கு ஏசி வந்து கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதில் வந்து நான் ஒயிட் கலர் பெயிண்ட் அடிக்கலாம்னு நினச்சேன், நான் வந்து அடிக்கல, அதை அப்படியே விட்டுட்டேன். பிவிசி பைப்பை யூஸ் பண்ணி பண்ணுறதே பார்க்குறதுக்கு நீட்டாக தான் இருக்குது. ஸோ அதனால் அப்படியே வந்து வச்சாச்சுங்க. ஒரு கம்ப்ளீட்டான ஒரு ஏசி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து இந்த தெர்மாஸ்டேட் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ டிகிரி செல்சியஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லும். அது போக வந்து உள்ளக்க வந்து சில செட்டப் வந்து நான் சொல்லாமல் விட்டுருப்பேன், அது என்னென்னு சொல்லிடுறேன். நம்ம ரெண்டு இது வந்து பெலிட்டியர் மாடல் வந்து ரெண்டு இது ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதுலேருந்து வந்து கூலிங்கான எஃபெக்டான காற்று வந்து பார்த்திங்கன்னா இங்கே கூலிங் ஃபுல்லாக வந்து வரும். ஸோ அங்கே கூலிங் ஆகிறத வந்து காற்றை வந்து வெளியே தரதுக்கு ரெண்டு ஃபேன் வந்து அந்த வச்சுருக்கோம். ஸோ அதுதான் வந்து வெளியே வந்து ஏற்றும். அது போக உள்ளக்க வந்து ஒரு 12 வோல்ட்டு எல்இடி பல்ப் வந்து ப்ளூ கலர் வந்து செட் பண்ணியிருக்கேன். அது போக தெர்மாஸ்டேட் வந்து சென்சார் வந்து இந்த இங்கனக்குள்ளே வந்து கிடக்கும் ஃபேன் பக்கத்தில். ஸோ இதுதான் இதில் உள்ளது. அது போக சர்வோ மோட்டரை வந்து இங்கே ஃபிட் பண்ணியிருக்கோம். ஸோ அதை வந்து முன்ன பின்ன எடுத்து வைக்கிறதுக்கு அவ்வளோதாங்க. அது போக எல்லா ஒயர் கனெக்ஷனையும் நான் வந்து கம்ப்ளீட்டாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பேட்டரியோட கனெக்ஷன் வந்து கொடுத்துருக்கேன். பேட்ரி வந்து உங்களுக்கு ஆம்ப் வந்து அதிகமாக இருக்கணும். இது வந்து 12 ஆம்ப் பேட்ரி. ஸோ அதனால் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான பேட்ரி, 150 வாட்டு 12 ஆம்ப் உள்ளது. ஸோ அதனால் வந்து இது வந்து கரெக்டாக வந்து இதுக்கு இருக்கும். ஸோ சப்போஸ் வந்து உங்களுக்கு கம்மியான வாட்டில் வந்து ஒரு 6 ஆம்ப் அப்படி இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த இதை மட்டும் ஃபேனை மட்டும் அதில் கனெக்ட் பண்ணிவிட்டு அதை வந்து தனியாக பெலிட்டியர் மாடலுக்குள்ளே அதை தனியாக எடுத்து நீங்கள் வந்து ஒரு சின்ன அடாப்டரில் வந்து கூட கனெக்ட் பண்ணிக்கலாம். சரி, ஓகே, இது எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம பவர் கனெக்ஷன் வந்து கொடுத்துக்கலாம். இந்த இதில் கொடுத்தனையும் பாருங்கள், லைட் வந்து எரியும், ஃபேன் வந்து பார்த்திங்கன்னா ஓட ஆரம்பிச்சிருச்சு. பயங்கரமாக வந்து இங்கே நல்லா காற்று வந்து வருது. இப்போ வந்து என்ன செய்ய போகிறோம்னா இதை வந்து ஆன் பண்ண போகிறோம். ஃபேன் வந்து உள்ளே ஓடனே டிகிரி செல்சியஸ் வந்து கம்மியாக ஆரம்பிக்குது கொஞ்சம் கொஞ்சமாக. அதுக்கடுத்து இதை வந்து ஆன் பண்ணுறது வந்து ஜஸ்ட் வந்து இதை வந்து போட்டு விட்டதுக்கு அடுத்து இதை வந்து இது பண்ணாலே போதுங்க. இருங்க, நான் இதை வந்து இதை போட்டு விட்டுக்கிறேன். இது வந்து பவர் பேங்க்கில் தான் வச்சுருக்கேன். ஸோ இதை வந்து போட்டு விட்டதுக்கு அடுத்து ஜஸ்ட்டு வந்து இதில் வந்து எந்த ஆங்கிளில் வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். பாருங்கள். ஸோ நம்மளுக்கு எந்த ஆங்கிளில் வந்து காற்று வேணுமோ வச்சுக்கலாம். ஸோ ஒரு ஏசி மாதிரியே இருக்குது பார்த்தீங்களா. ஸோ நம்மளுக்கு எந்த ஆங்கிளில் வேணால் வச்சுக்கலாம். அது போக வந்து நம்மளுக்கு ஒரு பர்டிகுலராக வந்து எனி டைம் வந்து அது ரொட்டேட் ஆகிற மாதிரி வேணும்னு நினச்சோம்னா இந்த இதில் வந்து ஆட்டோவில் வச்சுக்கணும். ஆட்டோவில் வச்சுட்டோம் அப்படின்னா செமையாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து அது முன்ன பின்ன வந்து போய்கிட்டே இருக்கும். ஸோ கூலிங்கான எஃபெக்டில் காற்று வந்துக்கிட்டே இருக்குங்க. ஒரு சூப்பரான ஏசி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து காற்று வந்து நல்லா கூலிங் எஃபெக்டில் வருதுங்க. நல்லா தான் இருக்குது இங்கே. அது போக இது இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். நம்ம வீட்டுக்குள்ளே வந்து செட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு கொஞ்சம் நேரத்தில் வந்து கண்டிப்பாக வந்து கூலிங் ஆயிரும். சரி, ஓகே, இதை வந்து வீட்டுக்குள்ளே கண்டிப்பாக எடுத்துகிட்டு போயிட்டு அது எவ்வளவு கம்மியாகுது அப்படின்னு சொல்லிட்டு நான் டெஸ்ட் பண்ணி காட்டுறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்குள்ளே இதை வந்து ஃபிட் பண்ணியாச்சுங்க. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் ஓடிக்கிட்டு தான் இருக்குது. நல்ல ஒரு கூலிங்கான எஃபெக்ட் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு கம்மியாகிட்டே தான் இருக்குது. மொத்தம் ஒரு 30, 25, 28 இந்த ரேஞ்சுக்குள்ளே வந்து இருக்குங்க. ஸோ ஒரு நம்ம 36 இருக்குன்னா நம்ம வீட்டுக்குள்ளே வைக்கும் போது கண்டிப்பாக ஒரு 10 இது வந்து கம்மியாகுது. ஸோ அதனால தான் சொன்னேன் நல்ல அந்த கூலிங் எஃபெக்ட் கிடைக்குது. இது இன்னும் ஜன்னல் ஓரங்களை வைக்கும் போது இன்னும் நல்ல ஒரு இது இருக்குங்க. நல்ல காற்று வருதுங்க, சூப்பராக இருக்குது. அப்படியே மெது மெதுவாக வந்து நம்மளுக்கு கூலிங் எஃபெக்ட் வர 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 வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு சூப்பரான இதாக இருக்கும். வீடுகளை கண்டிப்பாக அந்த மாதிரி ஃபிட் பண்ணுங்க. நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எஃபெக்ட் வந்து நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து கிடைக்கும். ஆனால் வந்து கொஞ்சம் டைம் வந்து எடுக்க தாங்க செய்யும். இது வந்து கொஞ்சம் கம்மியான செலவில் ஏசி இந்த எக்யூப்மெண்ட்ஸ்லாம் வாங்கி பண்ணுறோம் அப்படின்னா ஒரு 2000 ரூபா வருங்க செலவு. 2000 ரூபா கண்டிப்பாக வந்து வரும். எதுக்காகனா பெலிட்டேர் மாடல், அந்த செட்டு, அது போக அந்த பிவிசி பைப்பு எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறேன், ஃபேனு எல்லாத்தையும் சேர்த்து ஒரு 2000 ரூபா செலவாகும். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
இப்போ வந்து பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எப்படி வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா இருக்குங்க. இது வீட்டுக்குள்ளே வந்து ஃபிட் பண்ணி பார்க்கும்போது நல்ல ஒரு எஃபெக்ட் வந்து தருது. ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே தான் வச்சு ஃபிட் பண்ணேன், நல்ல ஒரு கூலிங் எஃபெக்ட் வந்து தருதுங்க. ஒரு 10 டிகிரி வரைக்கும் வந்து கண்டிப்பாக வந்து கம்மியாகும். இதை வந்து இந்த சைடு ஃபேன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஹீட் ஆகிற சைடை வந்து வெளியே வந்து இருக்கிற மாதிரி, அது போக ஜன்னல் ஓரங்களில் இருக்கிற மாதிரி ஃபிட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்னும் கூலிங் எஃபெக்ட் நல்லாவே தருங்க. எதுக்காகனா அது வந்து ஹீட்டை வந்து பார்த்திங்கன்னா வெளியேற்றிடும். அதுக்கடுத்து கூலிங்கான ஏர் வந்து பார்த்திங்கன்னா உள்ளக்கும் வரும். அது போக வந்து அந்த பெலிட்டியர் மாடல்லேருந்து வர கூலிங்கும் நம்மளுக்கு நல்லா வரும். ஸோ காற்றை வந்து நல்லா வந்து கூலிங் வந்து படுத்துங்க. கண்டிப்பாக இதை நீங்கள் செஞ்சு பார்க்கலாம். எனக்கு வந்து இது ஒரு சூப்பராக இருக்குது. ரெண்டு பெலிட்டியர் மாடலை வச்சு செஞ்சுருக்கோம். போன தடவை ஒரு இதை வச்சு அட்டைப்பெட்டியில் செஞ்சோம். இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக பிவிசி பைப்பை வந்து நீட்டாக அந்த மாதிரி வந்து வச்சு செஞ்சிட்டோம். இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு ரியல் ஏசி மாதிரியே வந்துருக்கு. இது வந்து நீங்கள் கண்டிப்பாக செஞ்சிடலாம். இது வந்து செய்கிறதுக்கு ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் கண்டிப்பாக எடுக்கும். எதுக்காகனா அந்த பிவிசி பைப்பை வந்து நான் 12 மணிக்கிட்ட ஸ்டார்ட் பண்ணேங்க. பிவிசி பைப்பானா ஸ்ட்ரைட் ஆக்கி சீட் மாதிரி ஆக்குனதுக்கு அடுத்து ஒரு 12 மணிக்கு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணேன். இப்போ மணி வந்து 6 கிட்ட ஆயிடுச்சு. ஸோ ஒரு 7 மணி நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிங்க அப்படின்னா அதை ஈஸியாக செஞ்சிடலாம். இதில் வந்து இந்த அமைப்பை வந்து கொண்டு வரதுக்கு தான் லேட் ஆயிடுச்சு. ரியல் ஏசி மாதிரியே வந்து கொண்டு வரதுக்கு தான் ஒவ்வொன்றா வந்து வச்சு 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 பண்ணுறதுக்கு ரொம்ப நேரம் ஆச்சு. இந்த ஸ்விங் கண்ட்ரோல் இருக்குல்ல, இதுக்குமே அந்த இதில் வந்து ஒட்டுறதுனா நான் காமிச்சிருக்க மாட்டேன், அதுனா ரொம்ப நேரம் ஆச்சு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொன்றா பண்ணுறதுக்கு தான். மித்தபடி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 மணி நேரம் வச்சிங்க அப்படின்னா ஈஸியாக செஞ்சிடலாம். ஆனால் ஹார்ட் ஒர்க் இதில் இருக்குங்க. சரி ஓகே, இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அது போக வந்து இதில் வந்து இன்னொரு மெயின் இது என்ன இருக்குது அப்படின்னா அந்த ஸ்விங்கை வந்து பார்த்திங்கன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். மெயின் ஏசி மாதிரியே தான் இது ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்துக்கிட்டே இருக்குது. அதாவது எல்லா சைடும் வந்து கூலிங்கான எஃபெக்டை வந்து தந்துக்கிட்டே இருக்கும். இதில் வந்து இங்கே வந்து மோடு வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா தெரியும், கீழே வந்து மீடியமாக வந்து நடுவில் வந்து ஏர் வந்து தருதா, அதில் வந்து நம்ம அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண போல் இது ஆட்டோவில் இருக்குது. இந்த இருக்குது. இப்போ வந்து பாருங்களேன், நம்மளுக்கு எந்த டைரெக்ஷனில் வேணுமோ வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து நான் இங்கே இன்னும் கீழே வரணும்னா கீழே, அது போக கொஞ்சம் மேலே, அது போக இந்த இதை வந்து மூடாச்சு. இதை வந்து வச்சோம்னா அந்த டைரெக்ஷன்லேயே நிற்கும், அந்த ஏசியில் இருக்கிற மாதிரியே. ஸோ அந்த மாதிரியே வந்து வச்சுக்கலாம். ஸோ அதுதான் இதில் உள்ளது. காற்றை வந்து அதுக்கேற்ற மாதிரியே கீழேயும் தரும். அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து இதை ரெடி பண்ணியிருக்கோம். நல்லாயிருக்கும். அது போக நம்மளுக்கு இது ஆட்டோமேட்டிக்காக வரணும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து அதை செலக்ட் பண்ணிக்கணும். அவ்வளோதான். இப்போ வந்து ஸ்விங் வந்து ஆகிக்கிட்டே இருக்கும், எல்லா டைரெக்ஷன்லையும் ஏர் வந்து வரும். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா குறைஞ்ச 2 ஃப்ரெண்ட்ஸ்க்காக ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு நல்ல வீடியோட மீட் பண்ணலாம். Thank you.